ஸ்ரீ குருப்யோ நமக. என் அன்பார்ந்தவர்களே, நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க குழந்தைகளுடைய மார்க் அவங்களுடைய ஹார்ட் ஒர்க்கை பொறுத்தது. இது எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். கஷ்டப்பட்டு உழைச்சாதான் மார்க் வரும். அப்போது எக்ஸ்பிளைன் பண்ணால் குழந்தைங்க புரிஞ்சுப்பாங்கல்ல, இல்லை இடையே நிறைய ப பண்ணி படிக்கணும்டா நீங்கள்லாம், இல்லைம்மா நிறைய படிக்கணும் அப்போ தான் மார்க் வரும், சரியாக போயிடும் இல்லையா? அப்போ ஏன் இது சொல்லியும் இதில் புரிதல் வரலை? பள்ளிக்கூடத்திற்கும் படிப்பிற்கும் சம்மந்தம் இருக்கிறதா? பெற்றோர்களுக்கும் படிப்புக்கும் சம்மந்தம் இருக்கிறதா? பெற்றோருக்கும் பள்ளிக்கூடத்துக்கும் இடையில் இருக்கக்கூடிய இடைவெளி என்ன? இதை நம்ம இந்த ட்ரையாங்கிளை புரிஞ்சுக்கணும். இந்த ட்ரையாங்கிளில் யாருன்னா student, parent, school, golden triangle சொல்லலாம். நானும் ராதா மேடமும் பல ஆண்டுகள் ஆராய்ச்சி பண்ணதில் ஒரு விஷயத்தை நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். இந்த கோல்டன் ட்ரையாங்கிள் நன்றாக ஒர்க் பண்ணணும். Consisting of the student, the parent and the school. ஒரு ஆட்டோ ரிக்ஷா இருக்கிறது. அந்த ஆட்டோ ரிக்ஷாவில் மூணு டயரும் ஓடினா தான் குறிப்பிட்ட இடத்துக்கு அந்த ஆட்டோ ரிக்ஷா போய் சேர முடியும். அதே போன்று தான் இதுவும். அப்போது நன்றாக படிக்கக்கூடிய குழந்தைகள்கிட்ட போய் பார்க்கும் பொழுது இந்த மூன்று அங்கங்களும் சரியாக வேலை செய்தன. அதாவது ஸ்கூல் ஹைலி ரெஸ்பான்சிபிள், அந்த எக்ஸாமெல்லாம் கரெக்டாக கண்டக்ட் பண்ணிவிடுவாங்க. கொஸ்டின் பேப்பர் ஸ்டாண்டர்டை கரெக்டாக இருக்கும். டீச்சருக்கு நல்ல ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க. டீச்சர்களை எப்படி ஊக்குவிக்கணுமோ அப்படி ஊக்குவித்து அவர்கள் கடுமையாக உழைப்பார்கள். இது வந்து ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் செய்ய வேண்டிய தலையாய கடமை. எதனா ஒரு டீச்சர் ரிசைன் பண்ணிட்டாங்க இல்லைன்னா எங்கேருந்தாலும் ஒரு டீச்சரை கூப்பிட்டு வருவாங்க. அவங்க பொறுப்பை உணர்ந்து அவர்கள் செயல்படுவார்கள். இரண்டாவது பெற்றோர்கள். இந்த அதிகமாக மார்க் வாங்கக்கூடிய பெற்றோர்கள், குழந்தைகளுடைய பெற்றோர்கள் எல்லாம் அவங்களுடைய நடந்து கொண்ட விதமே வித்தியாசமாக இருந்தது. ஏன்னா அக்கறையாக குழந்தைகளோட பேசுவாங்க. சாயந்தரம் வந்த உடனே குழந்தைகளுக்கு என்ன கொடுக்கணுமோ கொடுத்துட்டு கேஷுவலாக இன்றைக்கி என்ன நடந்ததுன்னு சொல்லுவாங்க. ப்ரீகேஜி குழந்தை இருந்தால் கூட, எல்கேஜி குழந்தை இருந்தால் கூட சாயந்தரம் வந்த உடனே சில வார்த்தைகள் அவங்களோட பேசுவாங்க. அதே மாதிரி அவங்க அப்பா வந்தது அப்புறம் கூட அப்பா அம்மா அந்த குழந்தை ஸ்கூலை பற்றி கொஞ்சம் விசாரிப்பாங்க, பொறுப்பாக நடந்துப்பாங்க. அந்த குழந்தைகளுக்கு எவ்வளோ மார்க் வாங்குறான் அந்த பேப்பர் எடுத்து பார்ப்பாங்க. சுமார் நாற்பது ஆண்டுகள் பள்ளிக்கூடத்தை நடத்தும் பொழுது நானும் ராதா மேடமும் பார்ப்போம். நன்றாக படிக்கக்கூடிய குழந்தைகள்கிட்ட ஆன்சர் பேப்பரை கொடுத்தா அது வீட்டுக்கு போய் அவங்க அப்பா அம்மா அந்த ஆன்சர் பேப்பரை பார்க்குற விதத்தில் பார்த்து தவறுகள் எதாக இருந்தால் அதை திருத்த சொல்லி இவ்வளோ அக்கறை எடுப்பாங்க. எப்படி நம்ம ஒரு பிளட் டெஸ்ட்டோ இல்லை யூரின் டெஸ்ட்டோ இல்லை பிபியோ இசிஜியோ எடுத்தோன்னா டாக்டர் பார்க்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி பார்ப்பாங்க. அதே நேரத்தில் எப்படி பார்க்கணுமோ, குறை கண்டுபிடிக்கிற மாதிரி அல்ல, எதில் இந்த மார்க் போச்சு, ஏன் இந்த ஒரு மார்க் உனக்கு போச்சு, என்ன செஞ்சுருக்கலாம் என்ற ஒரு ரிவ்யூ ஒன்று வீட்டில் நடக்கும். பள்ளிக்கூடத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு ஓப்பன் டேவுக்கும் வருவாங்க, கண்டிப்பாக வருவாங்க. அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் டேவா ஆனுவல் டேவா வருவாங்க. ஃபோன் பண்ணால் பெற்றோரை வந்து பார்ப்பாங்க. ஒரு டீச்சரே ஃபோன் பண்ணுறாங்க, உங்கள் ஸ்டூடெண்ட்டுடைய பர்ஃபார்மன்ஸ் பேசணும்னு கண்டிப்பாக வருவாங்க. அதே மாறுபட்ட சில பெற்றோர்கள் கண்டுக்கவே மாட்டாங்க. இந்த குழந்தை எக்ஸாம் எழுதினானா இல்லையா, மார்க் ஆன்சர் ஷீட் வந்ததா வரலையா, எவ்வளோ மார்க் வாங்கியிருக்காரு, எந்த ரேங்கில் இருக்காரு, எப்போ ஓப்பன் டே, எப்போ ஸ்போர்ட்ஸ் டே, ஒன்றும் கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் நிறைய பணம் வச்சுருப்பாங்க, நல்ல ட்ரெஸ் வாங்கி கொடுப்பாங்க, நல்ல இடத்துக்கு அழைச்சிட்டு போவாங்க, எந்த குறையும் வைக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க செய்ய வேண்டிய முக்கியமான கடமையை செய்ய செய்ய மாட்டாங்க. இது ரெண்டாவது. மூன்றாவது, இந்த குழந்தைகளை பொறுப்பாக நடக்க வைக்க வேணும்னா இந்த ரெண்டு பேருடைய இன்வால்மெண்ட்டு தேவை. யாருடைய இன்வால்மெண்ட்டு? ஆசிரியர்கள் இன்வால்மெண்ட்டு, பேரண்ட் இன்வால்மெண்ட்டு. ரெண்டு பேரும் குழந்தைகளோட எப்படி பேசுகிறோமோ அப்படி பேசி அந்த பொறுப்பை அந்த குழந்தைகளுக்கு எடுத்து சொல்வார்கள். ஆக இந்த ரெண்டு பேருடைய பொறுப்பு யாரு? பெற்றோர்கள், ஆசிரியர் ஆசிரியர்கள், இவங்க ரெண்டு பேர் தானாக அவங்களுக்கு வரக்கூடிய பொறுப்பு, வயது காரணமாக, முதிர்ச்சி காரணமாக, அனுபவம் காரணமாக. ஆனால் குழந்தைக்கு வரக்கூடிய பொறுப்பு தானாக வராது. ஏன்னா வயது கிடையாது, முதிர்ச்சி கிடையாது, அனுபவம் கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் அந்த குழந்தைகளோட பேசி அந்த பொறுப்பை ஏற்க வைப்பார்கள். இந்த மூன்று பேரும் இணைந்தால்தான் அதிகமான மார்க்கோ நல்ல நடத்தையோ குழந்தைகளுக்கு வரும். இந்த பொறுப்பை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்போ நீங்கள் பெற்றோரோ ஆசிரியரோ மாணவரோ தெரியல, இந்த பதிவு பார்த்து பொறுப்பாக நீங்கள் நடந்துக்கிறீங்களா, என்ன செய்யணும், என்ன இன்னும் அதிகமாக செய்யணும், எது செய்யக்கூடாது, கொஞ்சம் முடிவெடுத்து பாருங்களேன்.